அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, சமூக வலைதளங்களிலே அறிஞர் பிஜே வந்து மேலப்பாளையத்தில் ஜும்மா முடித்து விட்டு, அதாவது போன வாரம், இந்த வாரம் இல்லை, இந்த வெள்ளி இல்லாமல் போன வெள்ளி ஜும்மா முடித்து விட்டு அவரை சந்திக்க வந்த மக்களிடத்தில் முகமலர்ச்சியோட அன்போட அவங்களிடத்துல கை குலுக்கி ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தாங்க அந்த ஊர் மக்கள். அதை மேலப்பாளையத்த மக்கள் வந்து பிஜேகிட்ட போய் கை குலுக்குறாங்க, முசாபா செய்கிறாங்க. அதை வீடியோ எடுத்து சில சகோதரர்கள் வலைதளங்களில் பதிவேற்றம் செய்கிறாங்க.
அவனை எடு. எடுத்து.
இந்த வீடியோ பதிவு சில புல்லுருவிகளால் பிஜே அழிஞ்சே செத்து நாசமாக போகணும் அப்படின்னு நினைக்கிற சில நல்ல உள்ளங்கள் என்ன செய்கிறானுங்கன்னா, இதை வந்து மக்களிடத்துல வந்து ஒரு பெருசாக பிஜே வெளியிட்டு போயிட்டாரு பார்த்தீங்களா, தனி மனிதர் மோகம் அங்கே தலைவிரித்து ஆடுகிறது என்றெல்லாம் வலைதளங்களில் எவ்வளோ கம்பு சுற்ற முடியுமோ அவ்வளோ கம்பு சுற்றுனாங்க. அதற்கு அறிஞர் பிஜேவும் பதில் கொடுத்துருந்தார் இந்த வாரம். ஆனால் நாம் இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டிய விஷயம், அவர் போது போதுமான தகவல் கொடுத்துட்டார். மார்க் அடிப்படையில் இதை நீ தப்புன்னு சொல்லி வாதித்தா பேசலாம், மார்க் அடிப்படையில் இது தவறு கிடையாது. ரெண்டாவது, இதை யார் குற்றம் சுமத்தி இந்த பதிவு வெளியிட்டாங்களோ அவங்களே கூட பெரிய பெரிய பிரமுகர் இடத்துல போய் ஃபோட்டோலாம் எடுத்து வெளியிடுறாங்க. அப்போ அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு கேட்டால், பெரிய பெரிய பிரமுகர் இடத்துல போய் ஃபோட்டோ எடுத்து போட்டால் அதை கௌரவமாக கண்ணியமாக நினைக்கிறாங்க. ஒரு சராசரி மனிதரிடத்துல போய் நின்று ஃபோட்டோ பிடிக்கிறத அதை கௌரவ குறைச்சலாக அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் சாமானிய மக்கள் அறிஞர் பிஜே சந்திக்க வரும் பொழுது அதை ஒரு புகைப்படமாக வீடியோ எடுத்து வெளியிட்டதை அவங்களால பொறுத்து கொள்ள முடியலை. இதே பெரிய பெரிய தமுக, மாமக, அப்புறம் என்ன கலிசட கட்சிகளை சேர்ந்தவங்கெல்லாம் அவங்க ஜமாத்துக்கு டிஎன்ஜே தலைமைக்கோ அவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்க வந்தாங்கன்னா அதை ஃபோட்டோ எடுத்து பெருமையாக அவங்க வெளியிடுறாங்க. சாமானிய மக்களுடைய தோளில் கையை போட்டவங்களாம் ஃபோட்டோ பிடிப்பாங்களா?
பிடிக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, பெரிய பெரிய பிரமுகர்கிட்ட ஃபோட்டோ பிடிச்சாதான் அது கண்ணியம் அப்படின்னு நினைக்கிற இது போன்ற மக்களுக்கு மத்தியில் சாமானியருடைய தோளில் கையை போட்டு கைகுலுக்கி ஃபோட்டோ கொடுக்கக்கூடிய பிஜேவை இவங்க இவ்வளவு வந்து கரிச்சு கொட்டுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், அறிஞர் பிஜே சொன்ன மாதிரி அது ஒரு வயித்தெரிச்சல், அது வந்து ஒரு பொறாமை. ஏன்னா சமீப காலத்தில் இவ்வளோ பெரிய அசுர வளர்ச்சியை பிஜே அடைந்து விட்டார் என்பதை ஒரு ஆற்றாமையை வெளி வெளிக்காட்டக்கூடிய விதமாக தான் இந்த விமர்சனம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் சொன்னாங்களே, பொது வழிக்கு வந்தாங்கன்னா பிஜே பொது வழிக்கு வந்தால் நாங்கள் வீடியோ வெளியிடுவோம், போய் பிஜே பொது வெளியில் பேசி பார்க்கட்டும் என்ன நடக்குதுன்னெலாம் இன்னி தொடை தட்டி தோள் தட்டினவன்லாம் இன்றைக்கி பொட்டி பாம்பாக சுருண்டி உள்ளே கிடக்கிறான். அப்போ காரணம் என்ன, அவனால் எதிர்க்க முடியலை, இவர் வைக்கக்கூடிய வாதத்துக்கு பதில் சொல்ல முடியலை. அதனால் வந்து அவர்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிடைத்தால் தன்னுடைய அரிப்பை தீர்த்து கொள்வதற்கு, ஆதங்கத்தை கொட்டி தீர்ப்பதற்கு இப்படி ஒரு அவர் கை குலுக்கினதெல்லாம் வந்து ஒரு பெரிய தனிநபர் மோகம், தலைவிரித்தாடுகிறது, தனிநபர் துதிப்பாடுதல், தக்லீது அப்படின்லாம் இன்றைக்கி வந்து இதை வந்து பரப்புகிறாங்க. ஆனால் இந்த அடிப்படை முட்டாள்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி இருந்த சமுதாயம் இந்த சமுதாயம்? சினிமா நடிகனுக்கு பின்னாடி போய் அவனுக்கு கட் அவுட் வைக்கிறது, பால் ஊற்றுறது, அபிஷேகம் பண்ணுறது, அவனை பார்க்கறதுக்கு நாள் கணக்கில் காற்று கிடக்கிறது, அவன் சினிமா படத்துக்கு பல ஆயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துக்கிட்டு முண்டி அடிச்சுட்டு போய் முட்டி உடைய ஒரு நாள் முழுக்க தொழிலை விட்டுட்டு போய் சினிமா தேட்டரில் க கடையாக கடந்தது. இப்படிப்பட்ட முஸ்லீம் சமுதாயத்தை இருந்த மக்களை ஏகத்தை திரும்பக்கம் கொண்டு வந்த பெரும் உடைய தியாகம் உழைப்பு அறிஞர் பிஜேக்கு இருக்குது. அதை மா மறுக்க முடியாது. சமுதாயத்தில் மண்டி கிடந்த தனிநபர் மோகம், தக்லீது வியாதி, அதாவது இன்றைக்கும் சமூகத்தில் முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு காலில் விழுவுறான், காலை கழுவி குடிக்கிறான், கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறான், என்னென்ன கொடுமையோ இன்றைக்கும் முரீது என்ற பேரில், தரிக்கா என்ற பேரில் இப்படி ஒரு கூட்டம் தெரியுதா இல்லையா? மனுஷன் மனுஷங்காலில் உழுவுறதை பார்த்து ரசிக்கக்கூடிய கூட்டத்தை, அப்படி விழுந்து கிடந்த கூட்டத்தை நீ மனுஷங்காலில் உழவக்கூடாது, ஒரு நடிகனும் பின்னாடி போய் சுத்தக்கூடாது, தரிக்கா முரீது என்று சொல்லி உன்னுடைய பகுத்தறிவை அடக வைக்கக்கூடாது, அல்லாஹ் ஒருவனுக்கு தான் நீ கட்டுப்படணும் என்று அந்த ஏகத்துவத்தை சொல்லி கொடுத்து ஒரு சகோதரத்துவத்தை போதித்து மனிதர்களாகிய நம்ம அனைவரும் சமந்தான். ஆலிம்சானா அதுக்குன்னு பெரிய ஒரு கெட்டப் இருக்கணும், பெரிய தலப்பா கட்டு இருக்கணும், பெரிய தாடி இருக்கணும், அவர் நடந்து வந்தாருன்னா பின்னாடி நாலு பேர் முன்னாடி நாலு பேர் போட்டு படை சூழ, அவர் உட்காந்தா இவ்வளோ புண்ணியம், நின்றா இவ்வளோ புண்ணியம், அவர் நடந்தால் இவ்வளோ நன்மை அப்படியெல்லாம் வந்து உலமாக்களுக்கு பெரிய பில்டப் கொடுத்து உலமாக்களை ஒரு என்ன சொல்கிறது அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் வைத்து பார்த்த சமுதாயத்துக்கு மத்தியில் ஆலிம்னாலும் நம்மளை மாதிரி மனுஷன் தாண்டா, அவரும் நம்மளை போன்ற ஒரு சராசரி மனிதர் தான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய கல்வி பெற்ற கல்விமான்கள் அவர்கள் நம்மிடத்துல சகஜமாக பழகுவார்கள். ஏனென்றால் நமக்கெல்லாம் நம்மையெல்லாம் பல நூறு மடங்கு சிறப்பு தகுதி வாய்ந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மக்களோட மக்களாக பழகியிருக்கிறாங்க. வெளிநாட்டவர்கள் யாராவது உள்ளூருக்கு ரசூல்லா சந்திக்க வந்து ஐயுக்கு முகமது, உங்களிலே முகமது யார் என்று கேட்டு ரசூல்லாவை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ரசூல்லாவுடைய அடையாளம் இருந்திருக்கு. தனி த தனக்குன்னு ஒரு தனி அடையாளம், தனக்கு தனக்குன்னு ஒரு தனிப்பாதை, தனி தனக்குன்னு ஒரு தனி இருக்கை என்று இல்லாமல் பொதுமக்களோட பொதுமக்களாக கலந்த நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்க என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லி, எவ்வளோ பெரிய ஆலிமாக இருந்தாலும் அவன் வந்து சகஜமாக இருக்கணும், ஒரு மனுஷனாக இருக்கணும், மண்டகணம் இருக்கக்கூடாது, தனக்குன்னு ஒரு தனித்துவத்தை காட்டக்கூடாது, மக்களோட மக்களை கலந்து இருக்கணும் என்ற அந்த பண்பையெல்லாம் தௌஹீது சகோதரர்களுக்கு எடுத்து சொன்னாலும் பிஜே. அதனால தான் நம்ம முசாபா செய்கிறோம். இல்லைன்னா தறிக்கா மாதிரி காலிலலாம் விழுந்து கழுவி குடிப்போம். பார்த்த உடனே இல்லை மு முண்டி அடிச்சுட்டு கீழே போய் காலில் விழுக்கூடிய கூட்டத்தை இன்னைக்கு கை குலுக்கி தோளில் கை போடுற அளவுக்கு தோழமையோடு இன்னைக்கு பிஜே கொண்டு வந்திருக்கிறாருன்னா அதை பாராட்டணும். அதை மற்ற ஆலிம்ஷாக்களும் அவருக்கு கூட வித்தியாசத்தை பாருங்கள். சகஜமாக கை கொடுத்து அவரை சந்திக்க முடியுது. பிரமுகர் மட்டும்தான் வந்தால் தான் ஃபோட்டோ எடுக்க முடியும், பிரமுகர்கள் வந்தால் மட்டும்தான் அவரை சந்திக்க முடியும் என்ற ஒரு நிலையை தௌஹீத் ஜமாத்தில் நீங்கள்லாம் உருவாக்கி வச்சுருந்தீங்க. அப்படி இருந்தும் பொதுமக்கள் அவர் எந்த கூட்ட நாட்டங்களை சந்தித்தாலும் சரி, பெருநாள் திட திடலில் பார்த்தாலும் சரி, பொதுக்கூட்டங்களை பார்த்தாலும் சரி, பிஜே வந்து கை குலுக்கி அவர்களை ஃபோட்டோ எடுத்து அது உணர்வு பேப்பரில் வெளியிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் கா காலாகாலமாக செஞ்சுட்டு வந்தாங்க. நீங்கள் சமீப காலத்தில் நீங்கள் ஒரு அக்கிரம அநியாயத்தை அரங்கேற்றுவதற்கு, உங்களை ஒரு பெரிய ஆளாக காட்டுவதற்காக வேண்டி, உங்களுக்கு நீங்கள் தனி மரியாதை பெறுவதற்காக வேண்டி நீங்கள் சமீபத்தில் சில குள்ள நரி வேலைகள்லாம் பார்த்தீங்க. அதோடைய வெளிப்பாடு பிஜேபி பொதுமக்கள் போய் சந்திக்க விடாமல் தடுத்தீங்க. அதான் உண்மை. ஒரு சராசரி மனிதன் போய் பிஜேபி தடுக்க பார்க்க முடியாத அளவுக்கு, ஏன்னா மாவட்ட நிர்வாகியை பார்க்க முடியாத அளவுக்குலாம் தௌஹீத் ஜமாத்தில் வந்து இவனுக்கு நிறைய கட்டுப்பாடு போட்டு வச்சுருந்தானுங்க. அண்ணனை பார்க்கணுமா? அண்ணனை பார்க்க முடியாதுங்க, அண்ணன் ரொம்ப பிஸியாக இருக்க. இவனுங்களே ஏதாச்சும் சொல்லி சொல்லி இப்படி வந்து அங்கே ஒரு கெட்ட பேரை உண்டாக்குனானுங்க பிஜேக்கு. பிஜே போனால் பார்க்க முடியாது என்று, சாமானிய மக்கள் சந்திக்க முடியாது என்று ஒரு நிலையை தௌஹீத் ஜமாத்தில் உருவாக்கி வச்சுருந்தானுங்க. அப்படி இருந்தும் பிஜேவை யாராவது இங்கே வெளியிடங்களை பார்த்துட்டாங்கன்னா பிஜே கையை கொடுப்பாரு, கை கொடுக்குவார், ஃபோட்டோ எடுத்துக்கொள்வார். மனுஷன் எப்போ தன் மீது அனுபவித்திருக்கிறவர்கள் யார் வந்தாலும் தன்னை சந்திக்கலாம், தன்னை தன்னிடத்தில் நீண்ட நேரம் உரையாடலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் பிஜே இடத்துல நின்று நீங்கள் பேசலாம் என்பதை இப்போ அவர் என்டிஎஃப் ஆரம்பிச்சது வந்து நடைமுறைப்படுத்துகிறார். அந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்த அழிச்சாட்டியத்தை கடைபிடித்த தௌஹீத் ஜமாத்தை விட்டு வெளியேறிய பிறகு தன்னை நேசிக்கக்கூடிய மக்களிடத்தில் முகமலர்ச்சியோடு எவ்வளவு நேரம் வேணாலும் நின்று பேசுவதற்கு பிஜே தயாராக இருக்கிறார். இதுதான் ஒரு சிறந்த தலைவனுக்கு எடுத்துக்காட்டு. இதுதான் ஒரு ஏகத்துவாதிக்கு அழகு. இதுதான் தௌஹீத் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஆலிம்களுக்கு இதுதான் தன்னடக்கம். அதை விட்டுட்டு தன்னை சந்திக்க வரவங்களை என்கிட்ட வராத, என்கிட்ட போட்டோ எடுக்காத, அது வந்து அது வந்து தவறு, அது வந்து பாவம் அப்படின்னு பேசக்கூடிய ஆள் பிஜே கிடையாது என்பதை இந்த இடத்த நம்ம ஒரு சுட்டி காட்டுறோம். அதே நேரத்தில் வந்து இந்த அப்துல் பாசித் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் பேசும்போது அவர் மீட்டிங் பேசி முடித்த உடனே அவர் மீது உள்ள பாசத்தால் அவரை சந்தித்த மேடையில் ஏறி கை கொடுக்க போகிறாங்க, ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க. உடனே அவர் தடுக்கிறார், வேணாம் தான் எடுக்காதீங்க, என்னை வந்து உங்களில் ஒருத்தனாக இருக்க விடுங்க, என்னை ஃபோட்டோலாம் எடுத்து பெரிய ஆள் ஆக்காதீங்க, நான் ஆலிம் கிடையாது, ஆய்வாளர் கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் தன்னடக்கத்துக்கு சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன், இந்த முறை இந்த மாதிரி ஒரு வழிமுறையை காட்டி கொடுக்காதீங்கன்னு அவர் நிலைப்பாடை அங்கே சொல்கிறார்.
சொல்ல விடுங்க, எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு தான் இது. தயவு செஞ்சு சொல்ற, இதை பத்தி தான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், அல்லாஹ்வுக்காக கேளுங்க, அல்லாஹ்வுக்காக கேளுங்க, அல்லாஹ்வுக்காக கேளுங்க. போனை இருக்குங்க, அல்லாஹ்வுக்காக கேளுங்க. நான் மார்க்க அறிஞர் இல்ல, நான் ஒரு ஆலிம் இல்ல. என்னால எனக்கு தெரிஞ்ச மார்க்க செய்திகளை குறைந்த அளவு படிச்சு மக்களுக்கு சொல்லக்கூடிய, எனக்கு தெளிவான செய்திகளை மக்களுக்கு சொல்லக்கூடியவன் தான். சரியா? மார்க்க விளக்கத்தை கேட்கிற அளவுக்கோ மார்க்க ஃபத்வாக்களை கொடுக்கிற அளவுக்கோ தகுதி உள்ள ஆலிம் நான் இல்ல. தன்னடக்கத்துல சொல்ல நினைக்காதீங்க, அதான் உண்மை. அதனால ஒரு சாதாரண மனிதன் எப்படி இருப்பானோ அப்படி என்ன ஆக்கி விட்டுருங்க. இந்த போட்டோ, இந்த வீடியோ, இந்த தனியை உள்ள வரும்போது நெருக்கம், இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் நம்முடைய சமூகத்திற்கு அளவில்லை. தயவு செஞ்சு சொல்ற, போட்டோ எடுக்காதீங்க. உங்களோட ஒருத்தனா அப்படியே கலைஞ்சு போயிருவேன். தனியா என்ன ஆக்காதீங்க. அது முறையல்ல, அது முறையற்ற பழக்கம் இல்ல. இப்படி ஒரு சமூகம் உருவாகக்கூடாது. ஒரு ஒரு தனி ஒரு தனி மனிதனுக்காக இப்படி இப்படி ஒரு போட்டோ இதெல்லாம் இருக்கக்கூடாது. சரியா? நம்ம கொள்கையை சார்ந்தவர்கள் அப்படிதான் இருக்கணும். கொள்கை தான் நமக்கு முக்கியம், தனி மனிதன் முக்கியம் இல்லை. தயவு
இந்த அளவுக்கு பா பாசித்து வந்து பண்பட்ட மனிதரா, இவ்வளவு தன்னடக்கம் உள்ள மனிதரா என்று நம்ம மெய் சிலிர்த்து சரி பரவாயில்லப்பா அதுக்கெல்லாம் நம்ம கமாண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தா, இந்த பாசித்து வந்து அங்கே வந்த சாமானிய மக்களுக்கு தான் இந்த அறிவுரை என்ற அல்வாவை நல்லா கிண்டி கொடுத்தாரே தவிர, நாட்டை நாசமாக்கக்கூடிய இந்த சினிமா துறையில் இன்றைக்கும் அந்த கல்சடையில் கிடக்கக்கூடிய அமீர் தோளில் கை போட்டுக்கிட்டு நின்றாரா இல்லையா? அமீரோட சேர்ந்துக்கிட்டு வியாபாரம் பார்த்தாரா, ஹோட்டல் ஆரம்பிச்சாரா இல்லையா? அந்த கஃபேன்னு சொல்லி ஒரு கடையில் வந்து நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் சீட்டி அடித்து சிரிச்சாங்களே, மீடியாக்காரன் வந்து பேட்டி எடுத்துகிட்டு போனானே. அப்போ இவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாம் பெரிய பெரிய பிரமுகர்களுடைய தோளில் கையை போடுவாங்க, பெரிய பெரிய விஐபி கிட்ட வந்து டீலிங்கை வச்சுக்குவாங்க, பெரிய பெரிய சினிமா நடிகன், பெரிய பெரிய அரசியல்வாதி கிட்டெல்லாம் இவங்க பள்ளிழிப்பாங்க. அவங்க அந்தஸ்துக்கு அது கரெக்டு. சாமானிய மக்கள் கீழே உட்காந்துருக்கிற பயான் கேட்குறவன் அவருடைய பயான் கேட்டு ரசித்து ஆஹா என்னமா பயான் பண்ணுறாருன்னு மேடை ஏறி வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்க வந்து அவனுக்கு அல்வா கொடுக்குறாரு, அறிவுரை என்று அல்வா. ஆஹா இதெல்லாம் ஒரு தனி மனித துதிபாடல், இப்படிலாம் நீங்கள் நடக்கக்கூடாது, என்ன மனுஷனாக இருக்க விடுங்க அப்படின்னு அல்வா கொடுத்தாரு புகாரி. அப்போ நீங்கள் போட வேண்டியது இந்த பதிவெல்லாம். அப்போ நீங்கள் இந்த பதிவை அதுக்கு இந்த பதில் கொடுக்க வேண்டியதானே? அப்போ பில்டப் கொடுத்து விஐபிகளுக்கு பள்ளி இழுக்கிறவன், பணக்காரனுக்கு பாய் விரிக்கிறவனுக்கெல்லாம் நீங்கள் வந்து அவனை கழுவி ஊற்றுறது கிடையாது, அவனுடைய அந்த கேடுகட்ட அந்த இரட்டை நிலைப்பாடை தோல் உரிக்கிறது கிடையாது. ஏகத்துவத்தை சொல்லி மனிதர்களுக்கு மனிதர் சமந்தான், ஏகத்துவாதிகள்னால் அவன் வந்து சமத்துவமாக இருக்கணும், மார்க் அறிஞருக்கு ஒரு கிரேடு, இப்போ சாமானியனுக்கு ஒரு கிரேடெல்லாம் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான் என்று அந்த மமதையில் தலகணத்திலிருந்து ஆலிம்களுடைய தலகணத்தை உடைத்து ஆலிம்களும் சராசரி மக்கள் தான், மற்ற மனிதரோட ஆலிம்கள் தான் பணிவை காட்டணும் என்ற பண்பாட தௌஹீது உலகத்துக்கு, இந்த தமிழ் உலகத்துக்கு சொன்ன பிஜேவை வந்து இன்னைக்கு வந்து வரிசை கட்டி வந்து கை கொடுக்குறாங்கன்னா அது இவங்க வந்து அது தனி மனிதர் துதிபாடெல்லாம் தக்லி தான். நியாயம் பேசுறேன்னா கரெக்டாக நியாயம் பேசு.
சும்மா அவனுடைய ஆத்தாமையை வெறியை தீர்த்து கொள்வதற்காண்டி பேசக்கூடாது. அப்போ பிஜே கை கொடுத்தது தான் சரி. அவருடைய அவர் அதனால தான் அவர் ஆலிம்னு மக்கள் ஏன் நேசிக்கிறாங்க. மற்ற ஆலிம் முன்னாடி போனால் நின்று பேச முடியாது, கை கட்டிக்கணும், கை கட்டி நிற்கணும், காலில் விழுவணும், கூனி குறுக்கிக்கிட்டே பேசணும். அப்போ தான் அந்த ஆலிம்களுக்கெல்லாம் அது ஒரு சந்தோஷமாக இருக்கணும். கொஞ்சம் நிமிர்ந்து பேசிட்டாலோ கேள்வி கேட்டுட்டாலோ அது ஒரு கௌரவ குறைச்சலாக பார்க்கக்கூடிய உலமாக்களுக்கு மத்தியில் கை கொடுத்து குலுக்கி நீண்ட நேர நேரமானாலும் முகபத்தா பேசி அனுப்புகிற ஒரு உண்மையான ஆலிமாக பிஜே இருக்கிறாருன்னா அதை வரவேற்பதை விட்டுட்டு இப்படி தூத்துறானுங்கன்னா அப்போ அவருடைய உண்மையாகவே அவருடைய வளர்ச்சி அவருடைய வைத்தறிச்சலுக்கு காரணமாகவும் அவருடைய எழுச்சி அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாகவும் இருக்கிறது தான் இங்கே நிதர்சனமான உண்மை என்பதை விளங்கி கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் அறிஞ்சு பிஜே கை கொடுத்ததை தான் சரி, அதுதான் மார்க் அடிப்படையில் கரெக்டு. தன்னை நேசிக்க ஒரு அவன் என்ன உங்கள்கிட்ட எதிர்க்கு உங்கள்கிட்ட சொத்து பற்றி வந்து கேட்க வரான். ஒரு மனுஷன் ஒருத்தன் நேசிக்கிறான்பா, ஏதோ ஒரு வகையில் நேசிக்கிறான், அவர்கிட்ட போய் சந்திச்சு அவர்கிட்ட போய் பேச போகிறான், அதுக்கு கூட அவ அவனுக்கு வந்து அவரை இடம் தராட்டா அப்புறம் என்ன, அப்புறம் ஒரு தலைவன் என்ன தொண்டன், என்ன அப்புறம் ஆலிம், என்ன அப்புறம் அவாம், என்ன என்ன இருக்குது? அப்போது அவன் கூடயே சேர்ந்து பயணிக்கணும்னு நினைப்பான். தான் மனுஷன் யாரை விரும்புகிறானா அவனு கூடவே சேர்ந்து நம்மளும் அவர் கூட பயணிக்கணும், அவர் கூடயே இருக்கணும், அவர் கூடயே வாழணும்னு நினைப்பான். ஆனால் அது சாத்தியப்படாது. அப்போ என்றாவது ஒரு நாள் சந்திக்கும் பொழுது அவரை முகப்பத்தா கையை கொடுத்து குலுக்கி பேசி அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை மகிழ்ச்சியாக பேசுது, அவனுக்கு அது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கூட தன்னை நேசிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாதா? ரசூசல்லாஸ் அப்படி தான் நடந்தாங்களா? ரசூல்லாவுடைய போர்வையை பிடிச்சி இழுத்துலாம் சஹாபாக்கள் உதவி கேட்கிற அளவுக்கு ரசூல்லா மக்களுக்கு இடம் கொடுத்து வச்சிருந்தாங்களே. இப்படி தான் ரசூல்லா பார்த்த உடனே நூறு அடிக்கு தள்ளி அந்த பக்கம் நிற்கிற மாதிரி சஹாபாக்கள் இருந்தாங்களா? தோளில் இருக்கிற துண்டை இறுக்கி பிடிச்சி கேட்கிற அளவுக்கு சஹாபாக்களுக்கு ரசூல்லா உரிமை கொடுத்துருந்தாங்களா? முத முத உலகத்தில் தோழர் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதே ரசூலா தானே. மதகுரு, சாமியார் இப்படியெல்லாம் இப்புழக்கத்தில் இருந்த வார்த்தையை உடைத்து தன்னுடைய கொள்கை ஏற்றுக்கொண்டவன் என்னுடைய தோழன் என்று தோழமை என்று அந்த வார்த்தையை பயன்படுத்தியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தான் இந்த உலகத்துக்கு இந்த வார்த்தையை கொண்டு வந்தாங்க. அந்த வார்த்தையை இன்னைக்கு கம்யூனிஸ்ட் எடுத்துக்கிட்டான். இந்த மாதிரி ஒரு வழிகாட்டப்பட்ட இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஆலிம்கள் முத நீங்கள் பணிவை கற்றுக்கொள்ளுங்க. உங்களை நேசிக்கிறவங்க வந்து உங்ககிட்ட கை கொடுத்தா கை கொடுங்கடா, கெட்டு போயிட மாட்டீங்க. ஒரு ஃபோட்டோ கேட்டால் ஃபோட்டோ எடுக்கட்டா என்னடா உங்களோட உங்கள் உங்களோட பல்லா கொட்டிட்டு போயிடும், உங்களுடைய பதவி இறங்கிருமா? பணக்காரங்கிட்ட மட்டும் பள்ளி இழுக்கிறீங்க, சினிமா நடிகிட்ட மட்டும் உங்க சேர்ந்து கூட்டு வச்சுட்டு வியாபாரம் தொழில் பார்க்குறீங்க. அப்போது எங்கள் சாதாரண எங்களை மாதிரி பொதுமக்கள் வந்தாங்கன்னா உங்களுக்கு இலக்காரம் கேவலம் என்ன? இப்போ நாங்கள்லாம் வந்து உங்களை ரசிக்கணும், உங்கள் பயானை பார்க்கணும், உங்களுடைய பயானை மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும், உங்களை கூப்பிட்டு கூட்டம் போடணும், உங்களை கூப்பிட்டு மேடை ஏற்றணும். நாங்கள்லாம் கூடி நின்று உங்கள்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுக்க வந்து ஆ ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அது வந்து தனி நபர் துதி. அந்த நிலைப்பாட்டில் கரெக்டாக இருந்தால் எல்லா இடங்களையும் கரெக்டாக இருக்கணும். எந்த விஐபி வந்தாலும் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, எந்த பெரிய பிரமுகர் வந்தாலும் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அந்த நிலைப்பாட்டில் இருந்தால் நீ சொல்லு, சரி அது உன் நிலைப்பாடு அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஓ நிலைப்பாட்டில் முரண்பாடு, உன்னுடைய சிந்தனையில் கோளாறு, நீயே வந்து ரெட்டை பிறவியாக இருக்கிற, நீயே வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி கூஜாத்துக்குற ஜால்ரா அடிக்கிறவனா இருக்கிற, அப்போ நீ வந்து இந்த கருத்தை சொல்லலாமா? அப்போ மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் வந்து பணக்காரர்களுக்கு பள்ளி இழுத்து சிவப்பு கம்பளம் விரிக்கக்கூடியவர்கள், சாமானிய மக்களை இவர்கள் இழிவாக பார்க்கக்கூடியவர்கள். அதனால தான் இந்த விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. அறிஞர் பிஜே செய்ததுதான் சரி என்பதை இந்த இடத்துல நான் திரும்ப சொல்லி கொண்டவனாக வேறொரு சம்பவத்தில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.